ஸோ பிக் பாஸ்ல அடுத்த கட்ட நகர்வு குறிப்பாக வந்து ரெண்டு எலிமினேஷன் நடந்ததுல அந்த ரெண்டு எலிமினேஷன் மூலியமா ஸோ வீட்டுக்குள்ள ஒரு சில மாற்றங்களை நடக்கிறதுக்காக தான் அந்த ரெண்டு எலிமினேஷனும் நடந்திருக்கு அப்படின்றது சொன்னா நீங்க நம்புவீங்களா? அதை பத்தியும் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம நேற்று விஜய் சேதுபதி ரெண்டு ஒரு சிலருக்கு வந்து ஒரு சில இன்புட்லாம் கொடுத்துருக்கார். அது என்ன ஏதுன்றது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு நேற்று கொடுத்த இன்புட்டில் சொல்லிடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு தீபக் ஒரு இன்புட் கொடுத்துருப்பாரு. சார் உங்களுக்கெல்லாம் விளம்பரமே தேவையில்ல சார், அந்த அளவுக்கு பயங்கரமாக ஆயிட்டு இருக்கீங்க சார் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார்ல. அது தீபக்கான இன்புட்டு தான். விளம்பரம்னா என்ன, ப்ரொமோட் பண்ணுறது, ப்ரொமோட் இது பண்ணுறது, அது உங்களுக்கு தேவையே இல்லை. நீங்களே ஆல்ரெடி வெளியே பயங்கரமான ரீச்சில் இருக்கீங்க, பல பேர்கிட்ட போய் நீங்கள் சென்று அடைஞ்சிருக்கீங்கன்றது தீபக்கு கொடுத்த இன்புட். ஆனால் என்ன, தீபக் இப்போ நல்லா தான் ப்ளே பண்ணுறாரு, இதெல்லாம் பண்ணுறாரு, அதில் மாற்று கருத்தே இல்லை. கம்பேர் டு அதர் பிளேயர்ஸ் தீபக்கு ரோஸ்ட் வாங்குற பட இடம் இருந்துமே அவருக்கு ரோஸ்ட் கொடுக்காம அப்படியே கடந்து வந்துட்டாங்க அப்படின்றது தான். அந்த ஒரு விஷயம் மட்டும் தான் எனக்கு தப்பா தெரிஞ்சே தவிர்த்து மற்றது எதுவுமே எனக்கு பெருசா தெரியல. இது ஒண்ணு. ரெண்டாவது இன்னொரு விஷயத்தை ஹைலைட் பண்ணியிருந்தார். எல்லாரும் யார் யார் எலிமினேட் ஆக போறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கும்போது பார்த்தீங்கன்னா வரிசையா பேர் வரும். பேர் வரும்போது பார்த்தீங்கன்னா ஜாக்லினா போது ஒரு சர்க்காஸ்டிக் ஒரு ஸ்மைல் விட்டுருப்பார்ல, அவருக்கே தெரியுதுங்க. நீங்க எல்லாம் ஃபீல் பண்றீங்களே, அந்த சர்க்காஸ்டிக் ஸ்மைலோட பதிலே தெரியும். அப்படிதான் நீங்க நினைச்சிட்டீங்க, வாய்ப்பே இல்லை ராசா அப்படின்ற மாதிரி தான் அவருடைய எண்ணோட்டமும் இருந்தது, அதனுடைய வெளிப்பாடாகவும் இருந்தது அப்படின்றத நான் பாக்குறேன். நான் தான் சொன்னேங்க, பதிமூணு வாரம் ஓட் பேங்கிங்கு சும்மாவா? ஒரு வாரம் ரெண்டு வாரத்துல வராம இருந்தா பரவாயில்ல, கான்ஸ்டன்டா ஓட்டிங்ல வந்துட்டு இருக்கவங்களுக்கு எப்படி ஓட்டு இறங்கும்? இங்க ஒரு ஸ்டண்ட் நடந்தது, அதன் மூலியமா கீழே இறக்கலாம்னு பிளான் பண்ணாங்க. இதுதான் முழுக்க முழுக்க நடந்துட்டு இருந்தது அப்படின்றது நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. இது ஒரு பக்கம். அடுத்து ரயான் வந்து செம்ம கான்ல இருந்திருக்கான், என்னன்னு தெரியல, ஜாக்லின் மேல பின்னாடி எல்லாத்தையும் என்னென்னலாம் பண்ணது நாங்க பார்த்துட்டு இருப்போம் அப்படின்ற ஒரு இன்புட்டுமே ஜாக்லின் கொடுத்துட்டாங்க. ரயான் உங்களை பத்தி நிறைய விஷயங்கள் பேசியிருக்கான், அன்புன்ற பேர்ல பல விஷயங்கள் பண்ணியிருக்கான், அது உங்களுக்கு பார்த்துட்டோம் அப்படின்ற மாதிரி அவர் சமாளிக்க பார்ப்பார், நாங்க எல்லாம் பார்த்துட்டோம் அப்படின்ற மாதிரி உடச்சு விட்டுருப்பார். அதுவும் ஜாக்லினுக்கு கொடுக்கப்பட்ட இன்புட்டு தான். அதை எடுத்துக்கிட்டு ஜாக்லின் எந்த ரீதியில பிளே பண்ணணும், எப்படி பண்ணணும்ன்றதை யோசிச்சு பண்ணணும். அதுக்கப்புறம் பார்ப்போம். அடுத்து ஒட்டுமொத்த ஹவுஸ் மேட்சுக்கு ஒரு இன்புட், முத்துக்குமரன் மட்டும் தான் பேசுறாரா, நீங்களாம் எதுக்கு இருக்கீங்கன்ற மாதிரி நாலாவது வாரத்தை சொன்னதே திரும்ப சொல்றேன்ற மாதிரி அங்க ஒரு இன்புட் எல்லா ஹவுஸ் மேட்சுக்கும் கொடுத்ததா தான் நான் பாக்குறேன். இது ஒரு பக்கம். சரி, எதுக்கு எலிமினேட் பண்ணாங்க அப்படின்றது யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மூணு விஷயங்கள் வந்து புலப்படும் மக்களே. நம்பர் ஒன், இந்த ரெண்டு எலிமினேஷனுமே நான் ஒரு மாதிரி பார்க்கறேன். இது ரெண்டுமே ஒரே மாதிரி, மீன்ஸ் டிஃபரன்சஸ் ஸ்லைட்டா இருக்கு. ஒன்னு, ராணுவுக்கு ஓட்டு இருக்கு, ஆனா கேம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஆனா ராணுவுக்கு ஓட்டு இருக்கு, ஆனா அவர் எலிமினேட்டட். ஆனா மஞ்சரி கேமை பயங்கரமா விளையாடி இருக்காங்க, ஓட்டு இல்ல. ரெண்டுமே ரெண்டு கிரைட்டீரியா இருக்கு பாத்தீங்களா. இதுல குறிப்பா ராணுவ எலிமினேட் பண்றதுக்கான காரணம் என்னன்னு தெரியுமாங்க? ஸோ பாட்டம் எண்ட்ல இருந்த நபர்கள் யாருன்னா விஜய் விஷாலு, அருண், மஞ்சரி இந்த மாதிரி நபர்கள் தான் பாட்டம் எண்ட்ல இருந்தாங்க. ஸோ இப்போ விஜய் விஷால் எவிக் பண்ண முடியாது, அருணையும் எவிக் பண்ண முடியாது, மஞ்சரி இருந்தாங்க. ஸோ மஞ்சரியை தூக்கிட்டாங்க. ஸோ வேற யாரு டபுள் எவிக்ஷன் போது வேற யாரை தூக்கலாம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ராணுவ மட்டுமே உள்ளார். ஏன்னா மற்ற எல்லாருமே விஜய் டிவி சம்பந்தப்பட்ட ப்ராடக்ட்ஸ் தான். அந்த வீட்டுக்குள்ள இருக்கிறதுலயே ராணுவம் மட்டும் தான் விஜய் டிவிக்கு சம்பந்தமே இல்லாத ஒரே ஒரு ப்ராடக்ட் யாருன்னா ராணுவம் மட்டுமே. மற்ற எல்லாருமே ஏதோ ஒரு ரீதியில விஜய் டிவிக்கு சம்பந்தமான நபர்களா தான் இருக்கிறார்கள் அப்படின்றது தான் யதார்த்தமான உண்மை. இப்போ ராணுவ வெளியேற்றினதுக்கு அப்புறம் என்ன நடக்கும்னா ராணுவக்கான ஒரு ஓட் பேங்கிங் இருக்கும். அந்த ஓட் பேங்கிங் என்ன நடக்கும், இப்போ ராணுவே வீட்டுக்குள்ள இல்லை, அந்த ஓட் பேங்கிங் வேற யாருக்கு போவோம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ராணுவ கூட க்ளோஸா இருந்த நபர்களுக்கு தான் ஓட் பேங்கிங் போகும். அப்படி க்ளோஸா இருந்த நபர்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் விஷாலு, அருண். ஸோ அருணா விஷாலா அப்படின்னும் போது கண்டிப்பா ராணுவ வந்து அருணை செலக்ட் பண்ணாம விஷாலை தான் செலக்ட் பண்ணுவான். ஸோ விஷாலுக்கு ஓட்டிங் பூஸ்ட் ஆகணும், ராணாவோட ஓட்டு எல்லாமே விஷாலுக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அவரை புஷ் பண்ணலாம், ஃபினாலிக்கு இன்னும் கொஞ்சம் பயங்கரமா புஷ் பண்ணலாம் அப்படின்றதுக்காக விஷாலோட ஓட் பேங்க் ஏத்துறதுக்காக தான் இந்த செயல்முறை எடுக்கப்பட்டுள்ளது அப்படின்றது நான் பாக்குறேன். எனக்கு அப்படி தோணுது ஒண்ணு. இன்னொரு பக்கம் மஞ்சரி எவிக்ஷனுக்கான காரணம் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஓட்டிங்ல லீஸ்ட் இருந்தாங்க, இதெல்லாம் இருந்தாங்க. ஒருவேளை மஞ்சரி இந்த வாரம் தப்பிச்சு போயிட்டாங்க அப்படின்றத வச்சீங்கன்னா கடை அந்த வாரத்தோட பொட்டியை மஞ்சரி தான் எடுப்பாங்க வாய்ப்பு. ஏன்னா அவங்களுக்கும் தெரியும் ஸோ ஃபினாலே போகிறதுக்கான சான்ஸ் பாசிபிலிட்டிஸ் இருக்கா இல்லையான்னு அவங்க கணிச்சிருப்பாங்க. ஸோ பணப்பொட்டி எடுக்கிறதுல கண்டிப்பாக பிளான் பண்ணி மஞ்சரி எடுத்திருப்பாங்க. ஸோ அதனால மஞ்சரி உள்ள இருந்தா பணப்பொட்டியும் ரிஸ்க்கு. ஸோ தூக்கு மஞ்சரி அப்படின்ற மாதிரி ஓட்டிங்ல லிஸ்ட்டும் இருந்திருக்காங்க. இந்த ஒரு காரணமும் இருந்து மஞ்சரியை எடுத்திருக்காங்கன்றது தான் நான் பார்க்குறேன். இப்போ நினைச்ச மாதிரியே அவங்களுக்கு தேவைப்பட்ட கண்டஸ்டன்ஸுக்கு அந்த பணப்பொட்டி போய் சேரும் அப்படின்றதான். ஆல்ரெடி பவித்ரா எடுக்கிற ஐடியால இருக்காங்க. ஸோ விஷாலுக்கும் அருணுக்கும் இன்புட் போயிருக்கும், வாய்ப்பு கிடையாது, நீங்க இதை எடுக்கிற வரையும் எடுத்துட்டு லாபம் தான் எடுத்துட்டு வந்துருங்கன்ற மாதிரி இன்புட் கிராஸ் ஆயிருந்துச்சுன்னா இந்த மூணு பேர்ல யாராவது ஒருத்தர் பணப்பொட்டி எடுப்பாங்கன்ற மாதிரி சில விஷயங்கள் நடந்திருக்கோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது மக்களே. இன்னொரு பக்கம் மஞ்சரியோட ஓட்டு யாருக்கு போவோம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா எய்தர் முத்து ஆர் ஜாக்லின். பட் கடைசியில வந்து முத்துக்குமார் கூட நிறைய முரண்பாடுகள் நடந்திருக்கிறதால மேபி ஜாக்லினுக்கு ஓட்டு போவோமோ அப்படின்ற மாதிரி தோணுது. இதுல ரெண்டு பேரும் ஒரே ப்ரொபோஷன்றது வேற இருக்கு. ஒருவேளை இந்த சில முரண்பாடுகள் இருந்ததால ஜாக்லினுக்கு போடலாம் அப்படின்ற மாதிரி ஜாக்லின் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்றதான் நான் பாக்குறேன். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். பாய் கைஸ்.